தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Panchayat union primary school, Kamarajapuram.
Kamaraj.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு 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 நன்மையை செஞ்சால் அது மறக்கிறது நல்லதில்லை. ஒரு ஒரு தீமையை செஞ்சது அது அங்கே அப்பயே மறந்துடணும்.
அப்படியா? சூப்பராச்சு.
Sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வழக்கமாக நான் சந்திக்கிற சில சுவாரஸ்யமான மனிதர்களை பற்றி தான் நான் வீடியோ எடுத்து போடுவேன். அப்படி நான் சந்தித்த இந்த இரண்டு சிறுவர்களை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முதல்ல பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். கண்டென்ட்டுக்காக மட்டுமே வீடியோ எடுக்கிறது கிடையாது. இந்த வீடியோ ஏன் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிவிட்டு நான் இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்னைக்கும் நான் ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு செல்வது வழக்கம். அப்படி இந்த முறை நான் போன கோவில் தான் மடம்பாக்கத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் சிவாலயம். இந்த சிவாலயத்தில் நான் உள்ளே செல்லும்போது ஒரு சிறுவன் ஒவ்வொரு பிரகாரமாக நின்று கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் அந்த கடவுளுக்கான பாடலை பாடிட்டு அடுத்த பிரகாரத்துக்கு போவார். அந்த காட்சியை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்ட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
என் பேர் ஆதவன்.
ஆதித்யன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் 6th standard.
நீங்கள்?
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
எவ்வளோ நாளாக மியூசிக் கற்றுக்குறீங்க?
2 வருஷமா.
2 வருஷமாவா? யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
சபரி மாஸ்டர்.
சபரி மாஸ்டர். சரி, உங்களுக்கு சாமி பாட்டு அதிகமாக தெரியுமா இல்லை சினிமா பாட்டு தெரியுமா?
சாமி பாட்டு தான்.
சாமி பாட்டா? சரி, ஓகே. உங்கள் 2 பேருக்கும் பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். என்ன பாட்டு பாடலாம்?
இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலங்காலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலங்காலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
உனக்கு எப்படி வந்து பாட்டு மேலே, அதுவும் சாமி பாட்டு மேலே ஆர்வம் வந்துச்சு? எதனால்?
எல்லாம் அம்மாவால் தான்.
அம்மாவாலதையா? ஏன் அம்மா டெய்லி கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்களா?
ம்.
அப்படியா? எந்த கோயிலுக்கு போவீங்க?
குன்றத்தூருக்கு போவோம்.
ஆ.
அடுத்தது sivan கோவிலுக்கு போவோம்.
ஆ.
அடுத்தது சதுர்த்தி அப்போல்லாம் விநாயகர் கோவிலுக்கு போவோம்.
ஆஹா.
எனக்கு பிடிச்ச சாமி வந்து ஹனுமான்.
நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசை உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும்?
எனக்கு வந்து கலெக்டர்.
கலெக்டர். ம். நீங்கள்?
Prime minister.
Prime minister. Super. Collector என்ன பண்ணுவாருன்னு தெரியுமா? என்ன பண்ணுவாங்க?
நல்லா படித்து கலெக்டராகி அவங்க வந்து எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க.
அப்படியா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்ட்ரீட் லைட்ஸு அது போடுவாங்க. ரோடு சரியில்லைன்னா அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ. நீங்கள் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுவார்? யார் நம்ம பிரைம் மினிஸ்டர்?
மோடி.
மோடிஜி. என்ன பண்ணுவார் பிரைம் மினிஸ்டர்?
படித்து எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க.
உதவி பண்ணுவாங்க. சூப்பர். நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் உதவி செய்ய போகிறீங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த பாடுறதை விடக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக நீங்கள் நல்லா பெரிய லெவலில் பாடணும்.
ம்.
சரியா?
Okay.
ஆதவன், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Panchayat union primary school, Kamarajapuram.
நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க? உங்களுக்கு எப்படி பாடணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு?
எனக்கு சாமி பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாமினாலே ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
அதனால நான் சாமி பாட்டு கற்றுக்கிறதுக்காக வோக்கல் கிளாஸ் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்த்து விட்டாங்க.
ஆஹா.
அதனால் நான் கற்றுக்கிட்டு இப்போ செகண்ட் கிரேட் வரைக்கும் முடிச்சிருக்கேன். நான் tirukurual ஃபஸ்ட்டு 100 வரைக்கும் படிச்சிருந்தேன். அப்புறம் வந்து கலை திருவிழாவில் கலந்துக்கிட்டு அப்போ நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் வரைக்கும் செலக்ட் ஆகி இப்போ ஸ்டேட் லெவல் வரைக்கும் கலந்துக்கிட்டேன்.
அண்ணா வந்து tirukurual காம்படிஷன்லாம் பண்ணார்ல, நீ ஏதாவது காம்படிஷன் போனியா திருக்குறளுக்கு?
கலை திருவிழா கலந்து.
அப்படியா? ம், சரி. உனக்கு தெரிஞ்ச திருக்குறளும் அதுக்கான அர்த்தமும் சொல்லு பார்ப்போம்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்தான் அன்றே மறப்பது நன்று.
ம், இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு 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 நன்மையை செஞ்சால் அது மறக்கிறது நல்லதில்லை. ஒரு ஒரு தீமையை செஞ்சது அது அங்கே அப்பயே மறந்துடணும்.
அப்படியா? சூப்பராச்சே. திருக்குறளை தவிர வேற என்ன தெரியும் உனக்கு தமிழில்?
thirupugazh
thirupugazh. thirupugazh பாடிட்டோமா பாடலையா இன்னும்?
இன்னும் நிறைய thirupugazh.
நிறைய thirupugazh இருக்கா? சின்னதாக ஒரு பாட்டு பாடு பார்ப்போம்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து
அழகு பெறவே நடந்து இளைஞோனாய், அழகு பெறவே நுகர்ந்து குதிரை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அது மழலையே மிகுந்து குதிரை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
உங்களை நீங்கள் நல்லா பாடுறீங்கள்ல, ஸ்கூலில் உங்களை பாட சொல்லி கேட்குறாங்களா பசங்க? எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா? மிஸ்ஸு யாருமே கேட்குறது இல்லையா உங்களை?
எப்பயாச்சும் சில டைம் மிஸ்ஸுக்கு பசங்களுக்கெல்லாம் போர் அடிச்சதுன்னா லாஸ்ட்டு லீவ் டைம் எக்ஸாம் முடிஞ்ச பிறகுலாம் கேட்பாங்க என்ன.
ம். பாடுவீங்களா?
நான் பாடினேன்.
என்ன பாட்டு பாடுவீங்க?
சினிமா பாட்டு தான் கேட்பாங்க, அந்த சினிமா பாட்டு பாடுவோம்.
அவ்வளோதான்.
Thank you.
Thank you.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் maruthamalai. maruthamalai, maruthamalai முருகா, maruthamalai மாமணியே முருகையா, maruthamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா, உனது மங்களம் மகிழவே maruthamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, maruthamalai மாமணியே முருகையா.
தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். ஆ ஆ ஆ ஆ கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். நாடியில் வினை தீர நான் வருவேன். நாடியில் வினை தீர நான் வருவேன். அஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். ஆ, மஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். ஆ, maruthamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai மாமணியே முருகையா. சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி தருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி தருகிட வருவேன், நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழிலது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழிலது. வருவாய் குகனே வேலையா. ஆ, ஆ, maruthamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, maruthamalai மாமணியே முருகையா.
சூப்பர்.